அதனால தான் பார்க்கின்றோம், அதாவது எப்படி நாம் இந்த உலகத்தில் இருந்து விட்டு போக வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் வருகின்றார், அவர் போர்க்கவசமெல்லாம் பூண்டிருக்கின்றார். புகாரில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. நான் போரிடவா அல்லது இஸ்லாத்துக்கு வரவா என்று கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறாங்க, அஸ்லிம் ஓ காத்தில், இஸ்லாத்துக்கு வா, அப்புறம் நீ போரிடு என்று சொன்ன உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். போர்க்களத்துக்குள்ளே நுழைகிறார், கொல்லப்பட்டு விடுகின்றார். ரசூலுல்லாஹ் அழகான ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, அமில கலீலன் உஜிர கசீரா. நல்ல அடுக்கு அரபு, அமில கலீலன் உஜிர கசீரா, செய்த அமல்கள் கொஞ்சம் ஆனால் பெற்ற கூலியோ நிறைய, அதிகமான அளவுனா ஷஹீதுடைய அந்தஸ்துல உடனே கீழ துகுலில் ஜன்னா, சோனத்திற்குள் நுழைந்து விடுங்கள் என்றல்லவா குர்ஆன் சொல்கின்றது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அவர் உடனே பெற்று விடுகின்றார்.